அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு இந்திய வம்சாவளி பெண் அமெரிக்கர்கள் தங்களுடைய அதிபராக ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற கேள்வி தற்போது சமூக வலைதளங்களில் வட்டம் அடித்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல் தொடர்ந்து வெளியாகிட்டுருக்கு. இது குறித்த முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அரசியல் களத்தில் பெண்கள் இன்னும் அதிகமாக போராட வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள ஒருவர் அதிகம் சிந்திக்க வேண்டியது கிடையாது. ராபின் கெப்லிங்கர் மேற்கு மெக்சிகனில் இருக்கக்கூடிய ஒரு பழமைவாத துப்பாக்கி கலாச்சாரத்தை ஆதரிக்கும் மற்றும் கருக்கலைப்பை எதிர்க்கும் ஒரு சிறிய நகரத்தில் வசித்தாலும் கூட ஜனநாயக கட்சியின் பெண் அதிபர் வேட்பாளருக்கு வாக்களிப்பது பற்றி மிகவும் உற்சாகமாகவே பேசுகிறார். ஒரு சிறந்த திசையில நாட்டை வழிநடத்த இவரை விட, அதாவது கமலா ஹாரிஸ், ஒரு சிறந்த வேட்பாளரை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்றாரு 33 வயதான கெப்லிங்கர். ஜெனிசன் நகரில் வசிக்கும் கெப்லிங்கர் துணை அதிபர் ஹாரிஸுக்கு தனது ஆதரவை தெரிவித்திருக்கார். அதிபர் போட்டியில இருந்து வெளியேறிய தற்போதைய அதிபர் ஜோ பைடன் எந்த முடிவை தொடர்ந்து கடந்த வெள்ளி அன்று, அதாவது ஆகஸ்ட் 2, 59 வயதான கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக களம் காண்பதற்கு போதுமான பிரதிநிதி வாக்குகளை பெற்றிருக்கார். ஆனால் கமலா ஹாரிஸ் ஆதரவாளர்கள் சிலர் கூட ஒரு பெண்ணாக இருப்பது அவருக்கும் அதிபர் பதவிக்கும் இடையில் ஒரு குறிப்பிடத்தக்க தடையாக இருக்கலாம் அப்படின்னு கவலைப்படுறாங்க. முன்பு யாருமே செய்யாத ஒன்றை எவரும் செய்வது கடினம். அமெரிக்காவிற்கு ஒரு பெண் அதிபர் என்பது போன்ற புரட்சிகர சிந்தனைகளுக்கு பின்னால பெரும்பாலான மக்களின் ஆதரவு இருப்பதாக நான் நினைக்கவில்லை அப்படின்னு கெப்லிங்கர் சொல்லியிருக்காரு. எவ்வாறாயினும் முக்கிய அரசியல் களமான மெக்சிகன்ல இத்தகைய மாற்றம் சாத்தியமாகியிருக்கு. அங்கு ஜனநாயக கட்சியின் 3 பெண்கள் தற்போது உயர் பதவிகளை வசிக்கிறாங்க. அவர்கள் வெளியுறவு செயலர் ஜோசிலன் பென்சன், ஜனநாயக கட்சி ஆளுநர் கிரெட்ஸ்னர் விட்மர் மற்றும் அட்டர்னி ஜெனரல் டயானா நென்சல். உண்மையில் மெக்சிகன் மாநிலத்தில் கடந்த 20 ஆண்டுகளில் ஜெனிஃபர் கிரான்ஹோல்சன் மற்றும் வெட்மர் என 2 பெண் ஜனநாயக கட்சி ஆளுநர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில ஆளுநர்களில் கால் பதித்தனர் மட்டுமே பெண்கள். பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை 89% அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கு. மெக்சிகனில் இருக்கக்கூடிய தாராளவாத பெண்களுக்கு வாதிடும் குழுவான டைம்ஸு தலைவரான மார்சிபால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்களை இன்றும் குறைத்து மதிப்பிடுறாங்க. மெக்சிகனில் 3 பெண்கள் போட்டியிட்ட போதும் கூட அவர்கள் வெற்றி பெற முடியாது அப்படின்னு தானே சொன்னாங்க. அதனால் ஹாரிஸுக்கும் அதே சூழ்நிலை தான் நிலவும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வாறாயினும் மெக்சிகனில் போட்டியிட்ட 3 பெண்களை வெற்றிகரமான வேட்பாளராக மாற்றிய சில பண்புகள் கமலா ஹாரிஸிடம் காணப்படுது அப்படின்னு மெக்சிகனில் இருக்கக்கூடிய கெயின்ட் கவுண்டி ஜனநாயக கட்சியின் தலைவரான கிம் கேட் சொல்லியிருக்காரு. ஹாரிஸ், விட்மர் மற்றும் கிரான்ஹோல்ஸ் ஆகியோர் வெளிப்படையாக பேசக்கூடிய வலிமையான பெண்களாகவே இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர்கள் சிறந்த பேச்சு திறன் கொண்டவங்க. ஒரு சராசரி மனிதருடன் பேசுவதைப் போல மக்களோடு அவர்களால் பேச முடியுது. அவர்கள் இரக்க குணமுள்ளவர்களாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க கேட்ஸ். இந்த வெளிப்படை பேச்சு, வலிமை மற்றும் இரக்க குணம் ஆகியவை ஒரு அரசியல்வாதிக்கு தேவை அப்படின்னு எளிதாக சொல்லிவிடலாம். தன்னுடைய ஆனால் களத்தில் அதை தொடர்ந்து சிறப்பாக செயல்படுத்த ஹாரிஸால் முடிந்தால் அது அவருக்கு சாதகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கமலா ஹாரிஸுக்கு வாக்களிப்பது பற்றி மிகவும் உற்சாகமாகவே பேசுகிறாரு ராபின் கெப்லிங்கர். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் கருக்கலைப்பு உரிமைகளை பெற முக்கியமான தேர்தல் பிரச்சினைகளில் ஒன்றாக குறிப்பிடுகிறாங்க. கருக்கலைப்புக்கான உரிமை 2022 ரத்து செய்யப்பட்டது. அதன் பின்னர் குடியரசுக் கட்சியின் மாநிலங்களில் நடத்த பல தேர்தல்களில் கருக்கலைப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தோல்வியடைந்ததால் அதிபர் தேர்தலில் இந்த பிரச்சனை எதிரொலிக்கும். கடந்த 2 ஆண்டுகளில் குடியரசுக் கட்சியின் கோட்டைகளான கன்சாஸ், கென்டக்கி மற்றும் ஒஹியோ போன்ற ஒரு சில மாநிலங்கள் கருக்கலைப்பு உரிமையை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை நிறைவேற்றியிருக்காங்க. ஹாரிஸ் தனது பதவி காலத்தில் இனப்பெருக்க உரிமைகள் மீது அதிக கவனம் செலுத்தினார். சமீபத்தில் கருக்கலைப்பு செய்யக்கூடிய ஒரு மருத்துவமனையை கூட அவர் பார்வையிட்டார். ஒரு பெண்ணாக இருப்பது என்பது கமலா ஹாரிஸுக்கு இந்த விஷயத்துல சாதகமான ஒன்றுதான் அப்படின்னு மெக்சிகன் அரசியல் வல்லுநர் அட்ரியன் ஹெமண்ட் கூறுகிறார். ஜோ பைடனை விட துணை அதிபர் ஹாரிஸ் இந்த பிரச்சனை குறித்து சிறப்பாகவே பேசக்கூடியவர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதிபர் தேர்தலில் 81 வயதான பைடன் ட்ரம்பை தோற்கடிக்க முடியுமா என்ற கவலைகள் அதிகரித்தார். மெக்சிகன் உள்ளிட்ட கடுமையான போட்டி நிலவும் அமெரிக்க மாநிலங்களில் அதிபருக்கான ஆதரவு சரிந்தபோது சில முக்கிய நன்கொடையாளர்கள் நிதி வழங்குவதை தற்காலிகமாகவே நிறுத்தியிருக்காங்க. இதற்கிடையில கடந்த மாதம் பென்சில்வேனியாவில் நடந்த பேரணியில் துப்பாக்கி ஏந்திய நபர் ஒருவர் 78 வயதான ட்ரம்பை படுகொலை செய்ய முயன்றதை அடுத்து அவருக்கான மக்கள் ஆதரவுல ஒரு முன்னேற்றம் தெரிந்தது. ஆனால் பைடன் தேர்தலில் இருந்து விலகிய பிறகு ஹாரிஸ் 24 மணி நேரத்திற்குள்ள 81 பில்லியன் டாலர்கள் நன்கொடையாக பெற்றார். அதன் பிறகு எவ்வாறாயின்று வெளியிடப்பட்ட மார்னிங் கன்சல்ட் கருத்து கணிப்பு ஹாரிஸின் மதிப்பீட்டை 50% காட்டியிருக்கு. இது ஒரு வாரத்திற்கு முன்பு 43% இருந்திருக்கு. மெக்சிகனில் இருக்கக்கூடிய சில ஜனநாயக பிரச்சாரக்காரர்கள் ஹாரிஸ் ஒரு கருப்பின பெண் என்ற பின்னணி சில வாக்காளர்களிடம் அவரது பிராபல்யம் சென்றடைய உதவியதாகவே கூறுறாங்க. அவருடைய இந்திய பாரம்பரியம் பைடன் மற்றும் ட்ரம்ப் என இருவரையும் விட இளையவர் என்பதும் சில வாக்காளர்களை அவரது பக்கம் ஈர்க்கும் அப்படின்னு கூறப்படுது. குரோஸ் பாயிண்ட், அதாவது நகரத்தின் NAACPயின் நிர்வாக குழுவின் உறுப்பினர் கிரேக் போவன்ஸ் மெக்சிகனின் டெட்ராய்டன் மக்களிடையே புது உற்சாகம் தருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் அதிகம் வாழும் நகரமான டெட்ராய்டில் முதல் கருப்பின அதிபரான ஒபாமாவிற்கு பிறகு ஹாரிஸுக்கு தான் அதிகமாக இத்தகைய ஆதரவு இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கருப்பின மக்களை அவர் கவர்ந்துள்ளார் அப்படின்னும் அவர் சொல்றார். சில ஜனநாயக கட்சி வாக்காளர்கள் மத்தியில் ஒரு வெளிப்படையான உற்சாக அலை காணப்படும். அதே நேரத்தில் ஹாரிஸ் தனது பாலினம் மற்றும் பின்னணியின் அடிப்படையில் தாக்குதல்களுக்கு உள்ளாகியிருக்காங்க. பொதுவாக பெண் வேட்பாளர்கள் ஆண் அரசியல்வாதிகளை விட மேலோட்டமான விமர்சனங்களை எதிர்கொள்கின்றனர். அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறாங்க, பேசுகிறாங்க மற்றும் தோற்றம் குறித்து மெக்சிகன் மாநில பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் பேராசிரியை நஜிதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண் அரசியல்வாதிகள் அவர்களது நிறத்திற்காக அதிகமாக குறிவைக்கப்படுறாங்க. பெண்கள் ஒரே நேரத்தில் பாலினம் மற்றும் இனம் சார்ந்த தாக்குதல்களை எதிர்கொள்கின்றனர். அதற்கு அதிக ஆன்லைன் விமர்சனங்களையும் அவர்கள் எதிர்கொள்பவர்களாகவே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பசுமை கட்சி வேட்பாளர் ஜில் ஸ்டெய்டனுக்கு வாக்களிக்க விரும்புகிறாங்க 31 வயதான ட்ரெசா ஜான்சன். ஜார்ஜனுடன் பல்கலைக்கழகத்தின் அரசாங்க உதவி பேராசிரியர் ஜமில் ஸ்காட் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பெண்கள் குறிப்பாக கருப்பின பெண் அரசியல்வாதிகளின் விஷயத்தில் அவர்களின் கடந்த கால காதல் உறவுகளை ஆய்வுக்கு உட்படுத்தலாம். ஹாரிஸின் கடந்த கால உறவுகள் மீதான விமர்சனங்களுடன் சில புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பரவி இருக்கு. இந்த படங்களை பரப்புவதற்கான நோக்கம் எதுவாக இருந்தாலும் அமெரிக்க வழக்கறிஞர் என்பவரை திருமணம் செய்து 10 ஆண்டுகள் ஆகிறது என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண் அரசியல்வாதியாக ஹாரிஸ் தனது குடியரசுக் கட்சியின் வேட்பாளரை கடுமையாக விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். ஆனால் ஒரு கோபக்கார பெண்மணியாக பார்க்கப்பட அவர் விரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க ஸ்காட். பெண்கள் அரசியல்ல வலிமையானவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் அதே சமயத்தில் அவர்கள் மிகவும் கடுமையாக நடந்து கொள்வதை மக்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அவர் ஹிலாரி கிளின்டனை சுட்டிக்காட்டியிருக்கார். ஒரு முக்கிய அமெரிக்க கட்சியின் முதல் பெண் அதிபர் வேட்பாளரான ஹிலாரி 2016வது ஆண்டு ட்ரம்புக்கு எதிரான அவரது கடுமையான பிரச்சாரங்கள் மற்றும் விமர்சனங்களால் மிகவும் ஆக்ரோஷமானவர் என்று சிலரால் கருதப்பட்டார். இந்த பிம்பத்தை பயன்படுத்த முயன்ற ட்ரம்ப் மோசமான பெண் என்று ஹிலாரியை வர்ணித்தார். ஹாரிஸின் பின்னணி மற்றும் கருக்கலைப்பு பற்றிய அவரது நிலைப்பாடு சிலரை ஈர்க்கும். அதே வேளையிலே இடதுசாரி சார்பு வாக்காளர்கள் மத்தியில் ஆதரவுக்கு உத்தரவாதமும் கிடையாது.